Tryambakam I A S Academy, மாணவர்களின் நம்பிக்கை. SEED IAS, மத்திய அரசின் I A S, I P S, I F S, I R S போன்ற அதிகாரமிக்க வேலைகளை பெற பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி.
SEED IAS என்பது அரசு வேலைக்கான முக்கியமான அடிப்படை பயிற்சி. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல்வேறு காரணங்களால மைண்ட் டைவர்ட் ஆகி ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம இருக்காங்க. அதனால பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புல நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் போகும்போது friends, T V, cinema, mobile, social media அப்படின்னு அவங்க கவனத்தை இழக்கிறாங்க. இதனால நல்லா படிச்சு வேலை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து மறைஞ்சிடுச்சு. இதனால காலேஜ் முடிக்கும்போது அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஐந்து லட்சம் கிராஜுவேட்ஸ் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அதனால ஸ்கூல் லெவல்ல இருந்தே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குவது தான் இந்த SEED IAS ப்ரோக்ராமோட முக்கிய நோக்கம். இந்த ப்ரோக்ராம்ல மொத்தம் மூன்று செஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு செஷனும் இரண்டு மணி நேரம் அடங்கிய ஐம்பது வகுப்புகளை கொண்டது. இவ்வாறு இதை மூன்று பிரிவு மாணவர்களுக்கு வழங்குகிறோம். SEED A seventh to ninth, SEED B tenth to twelfth, SEED C college students. இதில் முக்கியமாக students behaviour and attitude மாற்றத்திற்கான வகுப்புகள் உட்படுத்தப்பட்டிருக்கு. மற்றும் பத்திரிகை படித்தல், நேர மேலாண்மை, தினமும் தேர்வு, கட்டுரை படித்தல், செய்திகள் தொகுத்தல், நூலகம் படித்தல் மற்றும் பல முக்கிய பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. இதில் ஐம்பது வகுப்புகள் அடங்கிய முதல் செஷனை முடிக்கும் மாணவர்கள் இரண்டாவது செஷனுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டாவது செஷனை முடிக்கும் மாணவர்கள் மூன்றாவது செஷனுக்கு அனுப்பப்படுவார்கள். மூன்றாவது செஷனை வெற்றிகரமாக முடிக்கும் மாணவர்கள் இறுதி பயிற்சியில் சுலபமாக வெற்றியடைவார்கள். குறிப்பு: இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் எல்லாவிதமான மத்திய, மாநில அரசு பணிகளையும் அவற்றின் தகுதி தேர்வுகளையும் அவற்றின் சம்பள விவரங்களையும் நன்கு அறிந்து கொள்ளவும் அந்த வேலைகளுக்கான பயிற்சிகளை திட்டமிட்டு பயிலவும் உதவி செய்கிறது. இதன் மூலம் மாணவர்கள் உயர்ந்த எண்ணங்களையும் நல்ல நண்பர்களையும் மற்றும் கல்வியில் உயர்ந்த மதிப்பெண்களையும் பெறுகிறார்கள். இந்த பயிற்சியில் பங்கேற்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் உயர்ந்த அரசு வேலை உறுதி செய்யப்படுகிறது.
உங்கள் பிள்ளையின் உறுதியான எதிர்காலத்திற்கு எங்கள் பயிற்சி மையத்தை ஒரேயொரு முறை நேரடியாக அணுகி விவரங்களை நன்கு விசாரித்து SEED IAS பயிற்சியில் உங்கள் பிள்ளையின் இடத்தை உறுதி செய்யுங்கள். For more details, please call nine four four two zero zero seven seven zero zero. Our academy address: Tryambakam I A S Academy, second floor, Laser Building, Market Road, Marthandam.